தத்தார் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரவும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலேருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம். 7 முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மரத்தில் தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் இங்கே தான் உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கே தான் உள்ளது. பாடகச்சேரி ராமலிங்கசாமி கோயிலும் இங்கே தான் உள்ளது. பாபா கோயிலும் இங்கே தான் உள்ளது. அம்மன் கோயிலும் இங்கே தான் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம்.
சிவராமபுரம். துனி அக்னி, அக்னி துனி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம்.
நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். வாரந்தோறும் கோதுமை கஞ்சி, வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. இந்த அக்னியை 9 முறை சுற்றி தலையில் 3 முறை, இடதுபுறம் 3 முறையும் வலதுபுறம் 3 முறையும் சுற்றி இந்த அக்னியில நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகுகிறது. அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமா சங்கர் என்று அழைக்கப்படும் ஜோதிர்லிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமா சங்கர் என்று அழைக்கப்படும் ஜோதிர்லிங்கத்தின் அருகில் உள்ளது. அதே அத்திமரம் நமது இந்த சிவராமபுரத்தில் இருப்பது நமக்கு மிகவும் பெருமைக்குரியதாகும், நன்மைக்கு உரியதாகும், நன்மைக்கு உரியதாகும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடத்தி தருகிறது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயில் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயில் இதுதான். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை.
கொண்டு உலகம் வளர்ந்தாயடி போற்றி சென்றெங்கும் தென்னிலங்கை எத்தாய் திரள் போற்றி கொண்ட சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குமிழாய் எரிந்தாய் கனல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகனை ஏற்றுப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோ எம்பாவாய். பஞ்சமுகாஞ்சனி ஸ்ரீ சாந்தாய கல்யாண நிலைய குணேஸ்வராய் ஸ்ரீமத் வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். துதிப விமானயம் சமர்ப்பயாமி. சென்று கப்பம் தவிர்க்கும் கையிலே துயிலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் குமரா துயிலாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் திருமறையில் நப்பின்னை நங்காய் திருவே துயிலாய் ஊக்கமும் சற்கொடியும் தந்து மணாளனை இப்போது எம்மை ஆட்கொள்வோர் எம்பாவாய் பஞ்சமகான்
சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் இங்கு நமக்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சத்குரு சாய்நாதா சிரடிவாசம். ஓம் சாய்ராம். சத்குரு சாய்நாதா சிரடிவாசம். ஓம் சாய்ராம்.
சிவராமபுரம் செல்வ காளியம்மன் திருக்கோயில். செல்வ காளியம்மன் திருக்கோயில் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. பார்வதியே போற்றி, பரமசிவனையே போற்றி. ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் பார்வதியே போற்றி. சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவனாலயம் சிவராமபுரத்தில் உள்ளது. குளத்தில் அனைவரும் வருக, அருள் பெறுக.
ராமசாமி, ராமலிங்க சுவாமி, ராமசாமி. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவன், மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவனை நாம் வணங்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. இந்த சிவன் இந்த குளத்தின் நடுவே, இந்த சிவன் குளத்தின் நடுவே நிறுவப்பட்டுள்ளது. நமக்கு காட்சியளிக்கிறார். குளத்தின் நடுவே அமர்ந்து நமக்கு இங்கு காட்சியளிக்கிறார், காட்சியளிக்கிறார். மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் நமது சிவராமபுரத்தில் உள்ளது. நாம் இவரை வணங்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது.
சேஷன் நான் சொல்லுவேன்.
சிவராமபுரம்.
சரி ம் சரி.
இந்த சிவராமபுரத்தில் நாம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் நாம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் கருவறை சென்று ஆரத்தி எடுக்கலாம். பால் அபிஷேகமும் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
முடியல.
இந்த அழகிய சேத்திரம், இந்த அழகிய சேத்திரம் சிவராமபுரம். இந்த அழகிய சேத்திரம் சிவராமபுரம்.
எடுக்கலாம்ல? ஆளா இல்லை, டக்குன்னு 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 எடுக்க சொல்கிறேன்.